எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மினி ரைஸ் மில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஷாக் ஆகாதீங்க, இது நம்மளோட Preethi Zodiac mixie தான். இதை ஏன் நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். அண்ட் இந்த மிக்சியை வந்து நான் 2 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் என்ன மாதிரியான ட்ராபேக்ஸ் ஃபீல் பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன் அண்ட் இதில் என்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இதில் மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கலாம், தெரியாதவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மிக்சி எப்படின்னு க்ளீன் பண்ணுறது, என்ன மாதிரியான வெஜிடபிள்ஸ் இந்த மிக்சியை வச்சு கட் பண்ண போகிறோம், அண்ட் ஜூஸர் மிக்சர் எப்படி ஒர்க் ஆகுது, மினி ரைஸ் மில்லாக எப்படி ஒர்க் ஆகுது, அண்ட் இதோட அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ், மெயின்டெனன்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஃப்ரீ அண்டு இது எல்லாமே வந்து உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே முக்கியம். மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த மிக்சின்னு இல்லைங்க, எந்த மிக்சியாக இருந்தாலும் நீங்கள் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அதுவும் 10 மினிட்ஸில் வந்து ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி கோலின், வாட்டர் அல்லது வினிகர் இதில் ஏதாவது ஒன்று லைட்டாக இந்த மாதிரி மிக்சியில் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிடுங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறணும். ஊறினா தான் நம்மளுக்கு அழுக்கு வந்து தொடச்ச உடனே போகும். இல்லைன்னா நம்ம உட்காந்து அதை தேய்ச்சி தேய்ச்சி மிக்சியை வந்து ஓட்டை பண்ணிடுவோம். ஸோ நல்லா ஒரு வெட்டான கிளாத் அல்லது ஆக்டிவ் கிளாத் அல்லது ஒரு டிஷ்யூ பேப்பர் கூட வச்சு நீங்கள் ஈஸியாக க்ளீன் அவுட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லை, இந்த நடுவில் இருக்கிற புஷ்ஷு இருக்கிற இடத்துல தான் நம்மளுக்கு அதிகமாக அழுக்கு வந்து சேரும். ஏன்னா நம்ம மிக்சி அரைக்கும் பொழுது வடிஞ்சது அப்படின்னா அதில் தான் போய் சேரும். அந்த இடமே பார்க்க அசிங்கமாக இருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கிளாத் அல்லது டிஷ்யூ பேப்பரை வந்து நல்லா மடித்து வச்சுட்டு ஒரு குச்சி அல்லது சின்னுக்கோழியை பயன்படுத்தி இந்த மாதிரி சுற்றி எடுத்துட்டு ஒரு சின்ன கேப் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வழியாக நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா துளி அழுக்கு கூட இல்லாமல் நம்மளுக்கு வெளியே வந்துடும். நம்மளோட மிக்சி ஜாரும் பளபளன்னு இருக்கும். சாரி, மிக்சியும் பளபளன்னு இருக்கும். இப்போ மிக்சி ஜாரை வந்து நம்ம இதில் இருக்க நிறைய ஜார்ஸ் கொடுத்துருப்பாங்க, எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிவிட்டு உடனுக்கு உடனே கழுவி தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட மிக்சி வந்து ரொம்ப பளபளன்னு இருக்கும், ஜார்ஸும் பளபளன்னு இருக்கும். அதே மாதிரி பிளேடில் பாருங்கள், அங்கங்கே வந்து பீட்ரூட் துருவுனதெல்லாம் அப்படியே படிஞ்சிருது. ஸோ கலட்டி ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட மிக்சி பிளேட்ஸ் கூட ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். லைஃப் லாங் நம்ம வந்து ரொம்ப க்ளீனாகவே மெயின்டைன் பண்ணிக்க முடியும். அண்டு இப்போ வந்து இதில் என்ன மாதிரியான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ண போகிறோம் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு துருவுற பிளேடு வந்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு மாஸ்டர் செஃப் அந்த ஜாரை வந்து மாட்டிக்கிட்டோம். தென் கப்ளர், தென் துருவுற பிளேடு போட்டுட்டு அதுக்கு ஒரு க்ளோசர் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதையும் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கேப் மாதிரி இருக்கும், அது வழியாக நம்ம கேரட்டை வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அதை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஷர் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு அமுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப அழகாக வித்தின் அ செகண்ட் நம்மளுக்கு கேரட் துருவி வந்து வெளியே வந்துடும். இதை வச்சு நம்ம என்ன விதமான சேலட் போட்டாலும் என்ன காய்கறிகளை கட் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாருமே அசந்துருவாங்க, அந்த அளவுக்கு ஃபினிஷிங் சரி ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து இப்போ பாருங்கள், நம்ம ஸ்லைசிங் பண்ணுற பிளேடு போட்டிருக்கோம். சேம் அதே மாதிரி ஒரு கேரட்டை வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணுறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக தின்னாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கு. நம்ம இதில் வந்து குக்கும்பர், முள்ளங்கி, உங்களுக்கு என்னென்ன காயெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சாப்பிடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ ரொம்ப குயிக்காக நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி சாப்பிடலாம். இப்போ நம்ம சாப்பிங் பண்ணி பார்க்க போகிறோம். சாப்பிங்க்கு வந்து ஒரு பிளேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதையும் வந்து நம்ம மாஸ்டர் செஃப்பில் வந்து கப்ளரில் மாட்டிட்டு பல்ஸ் பல்ஸாக கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் பெருசு பெருசான தாளிப்புக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கிடைக்கும். சப்போஸ் ஃபைனாக உங்களுக்கு வேணும், கிரேவ்ஸ்க்கெலாம் வேணும் அப்படின்னா, ஃபைனாக வேணும் அப்படின்னா நல்லா 2 ஓட்டு ஓட்டிருங்க. நம்மளுக்கு ரொம்ப ஃபைனான வெங்காயம் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதில் நான் வெங்காயத்தை வந்து துருவ போகிறேன். ஸோ துருவுற பிளேடு தான் நம்ம போட்டிருக்கோம். அந்த ஸ்லைசிங் பிளேடில் வந்து நம்ம அந்த வெங்காயத்தை போட்ட உடனே அவ்வளோ அழகாக ஒரு தயிர் வெங்காயத்துக்காக இருக்கட்டும், சேலடுக்காக இருக்கட்டும், சூப்பராக வந்து வெங்காயம் ரெடி ஆயிரும். இப்போ நம்மளுக்கு ஜூஸர் அண்ட் மிக்சர் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஜூஸருக்கு வந்து சேம் மாஸ்டர் செஃப்பே வச்சு நம்ம orange juice, lemon juice and சாத்துக்குடி இதெல்லாமே வந்து புழிஞ்சிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கப்ளர் வச்சுட்டு தென் அந்த சிட்ரஸ் ஜூஸ் பிழியிற செட்டப்பையும் நம்ம அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ண வச்ச பழங்களை மிக்சியை ஓட்டி விட்டுட்டு நம்ம வச்சு பிடிச்சோம் அப்படின்னா அதுவே நம்மளை அந்த ப்ரெஷரில் வந்து நல்லா சுற்றி நம்மளுக்கு சீட்ஸ் எல்லாம் வந்து தனியாக தங்கிடும், ஜூஸ் மட்டும் தனியாக மிக்சி ஜாரில் வந்து கலெக்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு கிளாஸ் டம்ளருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிளெண்டர். இதில் நம்ம மில்க் ஷேக் அந்த மாதிரி இதெல்லாம் போட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராக்டர் தனியாக ஃபில்டர் மாதிரி ஒன்று இருக்கும். அதை வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு சீட்ஸ் எல்லாம் வந்து அதுவே ஃபில்டர் பண்ணிடும். இதில் வந்து பைப் மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. கீழே வழியாக வந்து நம்மளுக்கு ஜூஸ் எல்லாம் வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அதை செக் பண்ணலாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. இதில் வந்து இப்போ நம்ம மாதுளம்பழம் ஜூஸ் அடிக்க போகிறோம். ஸோ அடிக்கும் பொழுது நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் நிறைய ஜூஸ் வரும். அப்போ கரெக்டாக அந்த பாத்திரத்தில் விழுகுது, டம்ளரில் விழுகுது. பட் போக போக கம்மியாகுன்றதுனால நம்மளுக்கு கீழெல்லாம் சிந்துது. இப்போ பாருங்கள், நம்ம இந்த பைப் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு லிட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அந்த லிட்டை மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சீடு வந்து தனியாக எக்ஸ்ட்ராக்ட் ஆயிரும், ஜூஸ் வந்து தனியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு டம்ளருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த டம்ளருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்ருக்கோம். உள்ளே வந்து சீட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே இருக்குது. அண்ட் இப்போது இதில் வந்து நீங்கள் நிறைய விதமான ஜூஸஸ் கூட போட்டுக்கலாம். இதை வந்து எப்படி ரைஸ் மில்லாக ஒர்க் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் பெரும்பாலும் மஞ்சத்தூளாக இருக்கட்டும், பெருங்காயத்தூளாக இருக்கட்டும், எனக்கு தேவையான உடனடியாக தேவைப்படுற மசாலா பொடியாக இருக்கட்டும், கரம் மசாலா, இது எல்லாமே நான் வீட்டில் தான் அரைப்பேன். ஏன் அப்படின்னா இதுக்கு நான் ரொம்ப கம்மியான அளவு தான் அரைப்பேன். அதுக்கு வந்து ரைஸ் மில்லில் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னா அவன் ரொம்ப அதிகமாக தான் கேட்பான். ஸோ அப்போ வந்து அவ்வளோ வந்து ப்ரிப்பேர் பண்ணால் எனக்கு வேஸ்ட் ஆயிரும். அதனால் நான் வீட்டிலேயே அரைச்சிப்பேன். மஞ்சள் பொடி வந்து குழம்புக்கு போடுறதுக்கு வந்து நான் வெயிலில் காய வச்ச மஞ்சளை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து சலிச்சு சலிச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு குழம்புக்கு போடுற மஞ்சள் பொடி கூட கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நான் தேங்காவை வந்து சில்லு போட்டதோடு சரி, பொடுசாலாம் கட் பண்ணவே இல்லை. அப்படியே போட்டு தேங்காய் சட்னி அரைக்க போகிறேன். எனக்கு நான் எதையுமே வந்து கட் பண்ண மாட்டேன், அப்படியே போட்டு அரைப்பேன். அது அவ்வளோ அழகாக எவ்வளோ கடினமான பொருளாக இருந்தாலும் சூப்பராக அரைச்சி கொடுத்துரும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் என்னோடய ஹானஸ்டான ரிவ்யூ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து வேறு எந்த விதமான ப்ராடக்ட் ரிவ்யூ அதுவெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ பாருங்கள், இது நம்ம வந்து கொஞ்சம் குறைவான அளவு போட்டிருக்கோன்றதுனால ஒரே ஒரு சில் மட்டும் அடிபடாமல் இருக்குது. மற்றபடி கம்ப்ளீட்டாக இது அடிபட்டு போயிடும். நீங்கள் கரெக்டான அளவில் போட்டிங்க அப்படின்னா நல்லா சரியாக அரைஞ்சி உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம என்னெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோன்றத ஒரு கிளான்ஸ் மாதிரி பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ தெரியும் உங்களுக்கு ஏன் நான் இதை வந்து மினி ரைஸ் மில் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், நம்ம வெஜிடபிள்ஸ் கட் பண்ணதை பார்த்துடலாம். வெங்காயத்தை வந்து நம்ம சாப்பரில் போட்டது ஃபைனாக சாப் பண்ணியிருக்கு. இதை நம்ம கிரேவிஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம வெங்காய தோசை ஊத்தாப்பம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா தயிர் வெங்காயம் போடுற மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கோம். அடுத்து மாதுளம்பழம் ஜூஸ் பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ ஒரு தனியாக எக்ஸ்ட்ரா ஜூஸ் மட்டும் கிடச்சிருக்கு. எந்த ஒரு சீடுமே இல்லாமல் நம்ம வடிகட்டுற வேலையே இல்லாமல் ஈஸியாக வந்து நம்மளுக்கு ஜூஸ் கிடச்சிட்டு. தென் ஸ்லைஸ் பண்ண கேரட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சேலடுக்கெலாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரிலாம் நம்ம ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னா. அண்டு இதை பார்த்திங்கன்னா பட்டை, நான் பட்டை பொடி, இந்த பொடி கூட நான் மிக்ஸி ஜாரில் தான் அரைச்சேன். அண்ட் மிளகு பொடி இதெல்லாமே வந்து நார்மலாக எல்லா மிக்சிலையும் அரைக்கும். பட் பட்டையெல்லாம் வந்து நான் சும்மா 2 தான் பிச்சு போடுவேன், நல்லா ஃபைனாக அரைச்சிருச்சு. இதையே நான் இப்போ காட்டலை அப்படின்னா இது தனித்தனியாக எல்லா பொடியும் நான் ரெடி பண்ணும் பொழுது உங்களுக்கு டீட்டெயில்டாக காட்டுறேன். இப்போ காமிச்சோம் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட்டு துருவி இருக்குது. தென் இது வந்து கரம் மசாலா அண்ட் இது வந்து என்னோடய பெருங்காயத்தூள். நான் வீட்டில் பால் பெருங்காயத்தை வாங்கி இந்த மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக பொடிச்சு வச்சுப்பேன். அண்டு உங்களுக்கு எந்த பக்கத்தில் வேணுமோ அந்த பக்கத்தில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் பார்த்திங்க அப்படின்னா குழம்புக்கு போடுறது தனியாக வச்சுருப்பேன். இது சட்னி, இந்த சட்னியை வந்து நம்மளை ரெடி பண்ணியிருக்கோம். அண்டு உடம்புக்கு பூசுறதுக்காக தனியாக மஞ்சளை வந்து 1 2 அரைச்சி வச்சுருப்போம். அண்டு குழம்புக்கு போடுறதுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுருப்போம். மஞ்சப்பொடி வந்து ஃபைனாக அரைச்சிட்டு நான் சலிச்சு சலிச்சு நல்லா எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு குழம்புக்கு போடுற கடையில் வாங்குகிற மஞ்சப்பொடி எப்படி இருக்குமோ அதே எஃபெக்ட் கிடைக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதில் என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னா நான் ஃபீல் பண்ணது over noise in master chef. அதாவது மாஸ்டர் செஃப் அந்த இதில் வந்து ரொம்ப சத்தம் கேட்கும். நீங்கள் வந்து ஜூஸ், சிட்ரஸ் ஜூஸ் பிழியும் போதும் சரி, ஸ்லைசஸ் பண்ணும்பொழுதும் சரி, காய்கறி கட் பண்ணும்பொழுதும் சரி, நம்மளுக்கு வந்து அதிகமான சத்தம் கேட்கும். எனக்கு அது பிடிக்கவே இல்லை. அண்ட் நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துருப்பாங்க, அது இது பிளேடு லிட்டுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் கொடுத்துருப்பாங்க. அண்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஹீட் ஆயிரும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஒர்க் கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டக்குன்னு ஹீட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் பிளேட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கைக்கு வந்து எட்டாத மாதிரி வச்சுக்கோங்க.
இவ்வளோ டிஸ்அட்வான்டேஜ் இருந்தாலும் இதை வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் மூலமாக ஓவர்டேக் பண்ணிடலாம். பட் நாய்ஸை மட்டும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அது நார்மலாக வரத்தான் செய்யும். அட்வான்டேஜஸ் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஹோம்மேட் ரைஸ் மில். நம்ம வந்து வெளியில் ரைஸ் மில்லில் வந்து அதிகமான அளவு கொடுத்து அரைச்சி வச்சு கெட்டு போகிறதுக்கு நம்ம வீட்டில் தேவையான அளவு அரைச்சி வச்சுக்கலாம். அண்டு குவாலிட்டி, மசாலாவோட குவாலிட்டி எல்லாமே நீங்கள் அரைச்சி எடுக்கும் பொழுதே அவ்வளோ வாசனை வரும். பெருங்காயத்தூளாக இருக்கட்டும், கரம் மசாலாவாக இருக்கட்டும், அல்லது நம்ம மஞ்சப்பொடியாக இருக்கட்டும், அவ்வளோ ஒரு ஸ்மெல்லிங்காக இருக்கும். அண்டு மூணாவது வந்து ஆல் இன் ஒன், எல்லாமே வந்து ஒரே இதில் இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ராக்டர், ஜூஸ்ன்னு சொல்லி தனித்தனியாக வாங்க வேண்டாம். அண்ட் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் ஹீட் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் கூல் ஆயிரும். அண்ட் இதை வச்சு நம்ம எல்லா விதமான சேலடையும் ரொம்ப வித்தின் அ மினிட்ல நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அண்டு ஃபைனலாக இதோட மெயின்டெனன்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் பண்ண தப்பு என்ன அப்படின்னா, இந்த புஷ்ஷு வந்து நான் வந்து இப்போ மூணாவது புஷ் மாற்றிருக்கேன். ஏன்னா
நான் அழுத்தி, அதாவது ஜாரை வந்து மூடியை மட்டும்தான் அழுத்தி பிடிக்கணும். நான் என்டையர் ஜாரே வந்து எங்கே தூக்கிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் ஏன் அப்படி ப்ரெஷர் கொடுத்தனே தெரியல. பட் அதான் நான் செஞ்ச மிஸ்டேக். அதனால் புஷ்ஷு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே போயிட்டு, அதே மாதிரி ஒரு தடவை புஷ் போயிட்டு அப்படின்னா நீங்கள் பிராண்டட் அந்த கம்பெனியோடதே வாங்கி போடுங்க. அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு நல்லா உழைக்கும். மிக்ஸி ஜாரில் லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து பிடிச்சாலே போதும், அது அந்தளவுக்கு எந்திரிக்காது, எந்த பிரச்சனையும் வராது. இந்த ரிவ்யூ எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.